பரிசுத்த வேதாகமத்தில் யாத்திராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினபடியினால் அது முழுவதும் புகைக்காடாக இருந்தது. அந்த புகை சூளையின் புகையைப் போல எழும்பிற்று, மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது என்று வாசிக்கிறோம். இந்த சீனாய் மலையை தற்பொழுது ஆய்வு செய்யும்போது அநேக புதிய புதிய தகவல்கள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. இந்த சீனாய் மலை அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் சூடாகவே இருப்பதை அறிய முடியும். மலையின் மேல் பகுதியில் இன்னமும் தீயில் எரிந்தது போலவே காட்சியளிக்கிறது. இதை பற்றிய கூடுதல் விவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கில் இருக்கிறது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். அநேக ஆதாரங்களை தருகிறோம். நன்றி.